Friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்றைக்கிங்க ரெகுலராக கட்டுறக்கு ஒரு அழகான பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சாரீனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டிங்க. அது ச நல்ல ஒரு அழகான டிசைன்ஸில் நிறைய கலர்ஸ் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Kovai Sarees சேனலை நீங்கள் டெய்லி கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா மறந்துடாதீங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ கலெக்ஷன்ஸ்குள்ளார போகலாம் வாங்க. ஃபஸ்ட் ஒன் கலர் பாருங்கள், சூப்பரான. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த பார்டரில் வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டரோட ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்களுங்க. நல்ல ஒரு பார்டர்லேயே வந்து ஃப்ளாரல்ஸ் டிசைன் வர மாதிரி முந்திலையும் ஃப்ளாரல்ஸ் டிசைனுங்க. அழகான பிரிண்டிங் டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. நான் உங்களுக்கு அடுத்த கலர் பா காமிக்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டார்க் வாடாமல்லி கலர்லிங்க. முந்தியோட டிசைன் பாருங்கள், ஒரு மஸ்டர்டு கலரில் முந்தியோட டிசைன் வர மாதிரி பார்டரும் அதே மாதிரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ்டிங்க. நல்ல பியூர் காட்டனுங்க. இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் பியூர் காட்டனுங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான கலருங்க. அடுத்த கலருங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான க்ரீன் க்ரீன் கலரில் நமக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பாருங்கள். கிரே கலரில் வர மாதிரி முந்தி அண்ட் பார்டர், ப்ளவுஸும் அதே மாதிரியான ஒரு கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த சாரீனுடைய டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நியூ டிசைன்ஸில் அழகாக கொடுத்துருக்காங்களுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கரிஷ்மா காட்டன்லாம் வரக்கூடிய டிசைன் மாதிரியே அழகான ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. இந்த சாரீனுடைய ப்ரைஸ் ஃபைவ் சிக்ஸ்டிங்க. இப்போ நமக்கு ரெகுலராக வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அழகான டிசைனுங்க. இந்த கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் பிங்க்குங்க. பாருங்க, நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர்லைங்க. இது வந்து ஒரு அழகான வெந்தய கலர் பார்டர் பாருங்க, நல்லா பிரைட்டான கலருங்க. அடுத்தது ராமர் கிரீன் கலருங்க. ராமர் கிரீன் வித் ஒரு லைட்டான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்களேங்க. சரி இல்லைங்க, இதுவும் வந்து மஸ்டர்ட் எல்லோ தாங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான டார்க் ஸ்கை ப்ளூ கலர்லைங்க. நமக்கு கிரே கலர் பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. நல்ல ஒரு பிரைட்டான கலர் பாருங்க.
அடுத்த கலர் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. சாண்டிலேயே ஒரு dark sandal with grey colour combination மாதிரி கொடுத்துருக்கு, கிரே கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்களுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் எங்களோட இந்த கலெக்ஷன்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அழகான ஒரு லெமன் எல்லோ கலர்லைங்க, பார்டர் வந்து கிரே கலரில் வர மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது ஒரு கலர் பாருங்கள், ரெட் வித் கிரே கலர் காம்பினேஷன்லைங்க. ஒரு நிமிஷம் கண்டினியூ பண்ணிடலாமா அப்படி? ம். அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான yellow with grey colour combination இல்லைங்க. அடுத்த கலருங்க. அடுத்த கலர் பாருங்கள், ஒரு biscuit colour with grey colour combination இல்லைங்க. முந்தியோட டிசைன் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் வந்துருங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு நீங்கள் உடனே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. நம்ம அடுத்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோடு பார்க்கலாங்க. Thank you friends.